அனைவருக்கும் வணக்கம். ஐயா காலையிலேருந்து பரிகாரங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்களும் வந்து ஜோசியம் பார்க்கும்போது அப்படியே parigaram சொல்லுவோம். எங்களுக்கு தெரிஞ்ச சார் சொல்லி கொடுத்தது அப்படியே சொல்லுவோம். சார் வந்து புதுவிதமாக சொல்லி கொடுத்தீங்க, அதையும் இனிமேல் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். நல்லா எளிமையாக இருந்தது. அதே மாதிரி கயா போயிட்டு வந்ததை பற்றி நீங்கள் சொன்னீங்க. விஷ்ணு பாதத்தில் வந்து பிண்டம் வச்சது ஏன்னா வந்து ஏழாம் பார்வையாக வந்து பார்க்குறதுனால விஷ்ணு பாதத்தில் வச்சு parigaram வந்து சந்திச்சதுன்னு சொன்னீங்க. ரொம்ப அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது, எளிமையாகவும் இருந்தது. உங்கள் பரிகாரத்தை இனிமேலும் வந்து எல்லா கிளைண்ட்டுக்கும் வந்து நாங்கள் சொல்லுவோம்னு சொல்லி உறுதியளிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. 1000 வருஷம் உயிரோட வாழ்றத பேரூரில் பட்டீஸ்வரம் கோயிலில் பார்த்தீங்கன்னா பிறவா புலி இரவா பனைன்னு இருக்குதா இல்லையா? அந்த புளியில் வந்து விதையை எடுத்து நீங்கள் போட்டீங்கன்னா மரம் வராது. அந்த பனை மரத்தில் இது வரைக்கும் நொங்கு காய்ச்சதே இல்லை. இது ரெண்டும் வந்து பேரூரில் கோயம்புத்தூர் பக்கத்தில் பட்டீஸ்வர ஆலயத்தில் இரவா பனை பிறவா புலி இருக்குது, போய் பாருங்க. அப்போது பனை மரத்துக்கு ஆயுசு கட்டி, அதனால தான் அந்த அனுச நட்சத்திரத்துக்கு அந்த அனுச நட்சத்திரம் அந்த சாமியோட அனுகிரகம் இருக்கிறனால தான் அந்த தோஷம் அந்த எல்லாத்தையும் அடிச்சிட்டு போகுது. அப்போது அந்த பனை மரத்தினுடைய அமைப்பு இருக்கிறனால தான் அந்த காலத்தில் பனை ஓலையில் விசிறி செஞ்சு ஆயுசை வளர்த்துறக்காக ஆனந்தமாக வாழ்ந்தாங்க, காத்தோட்டமாக. அதனால தான் அந்த காற்றை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி விசிறிக்கு இருந்தது. நீங்கள் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஆதிகால பரிகாரங்கிறனால இப்போ சமீபத்தில் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கனாலே பனை ஓலையை வெட்டிட்டு வந்து தடுக்கு செஞ்சு பாய் வாங்குற காசு இல்லாமல் ஒரு 10 தடுக்கு அட்டாளியில் போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு மணிக்கு வந்து தடுக்கு தான் எடுத்து போடுவாங்க, அதில் உட்கார்ந்தா பேசுவாங்க. என்னங்க ஐயா அப்பெல்லாம் என்னங்கம்மா? அப்பவே அனுசத்தை இயக்கியிருக்காங்க பார்த்தீங்களா? அனுசத்தை இயக்குறாங்களா இல்லைங்களா? அதனால தான் நான் என்ன சொல்லுவேன்னா, வயசுக்கே வராமல் இருக்கிறவங்கள நீங்கள் போய் ஒத்த பனை மரத்துக்கு பொங்க வச்சு சாமி கும்பிட்டு வாங்க. அது வந்து குழந்தைங்கிறது குருத்து, அதனால கண்டிப்பாக பனை மரத்தில் போய் பொங்கல் வச்சா வயசுக்கு வந்துடுவாங்கன்னு சொல்லியிருக்கேன். பூராட நட்சத்திரக்காரை வந்து பஞ்சாயத்து கூட்டிகிட்டு போனீங்கன்னா குடும்பம் பிரிஞ்சு போயிடும். தப்பாக எடுத்துக்காதீங்க. இது ஜாதகத்தில் உள்ள ரூலத்தை நம்ம சொல்ல போகிறோம். அது ஏங்க ஐயா?
குருவோட வீட்டில் இருக்கிறவங்கயா தேவதோஷம் குரு அப்படிங்கிறது.
பூராட நூலாடாதுன்னு சொன்னீங்க, நூலை சேர்த்தி வைக்குமா அது? ஐயா புரியலையா?
முப்போரம் கெட்டதுன்னு சொல்றாங்க.
என்னங்க ஐயா?
முப்போரம் கெட்டது.
பூராட நட்சத்திரம் நூலாடாதுன்னு சொல்கிறீங்கல்ல, பூராட நட்சத்திரக்கார வீட்டில் யாரோ ஒருத்தர் வயசானவங்க தாலி இழந்தவங்க இருப்பாங்க. அப்போ தாலி இழக்கிறதுக்கு பூராட நட்சத்திரம் சம்மதிக்குது. இவங்க போய் பஞ்சாயத்தில் போய் இருந்தால் அது சேர்த்த விடாது. அதே உத்திராட நட்சத்திரத்துக்கார கூட்டிட்டு போனீங்கன்னா அந்த பஞ்சாயத்து சரியாயிரும். அது ஏங்க ஐயா உத்திராட நட்சத்திரம்?
சூரியன்.
சூரிய நட்சத்திரம் தான். அது எதனால?
மூல நட்சத்திரக்காரர் தாலி எடுத்து கொடுத்தா சில பிரம்மச்சாரி, அவர் கட்ட பிரம்மச்சாரி, அவரே மாங்கலியம் தொடாதவர். அந்த நட்சத்திரக்காரர் தொட்டா என்னாகும்? அதனால பூராட நட்சத்திரம் நூலாடாது. அதனால அவங்க பஞ்சாயத்துக்கு போகும்போது அவங்க அமைதியாக இருந்து வேடிக்கை பார்க்கலாம். பஞ்சாயத்தில் நான் போய் சேர்த்து வைக்கணும்னு போகக்கூடாது. ஏன்னா அதுக்கு சாபத்தீடு பூராடாது நூலாடாது. உத்திராட நட்சத்திரத்துக்காரர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்திராட நட்சத்திரம் என்பது சூரியன் என்பது வளர்ச்சி. சூரியன் என்பது வளர்ச்சி. உத்தராயண காலம் எந்த இடத்துலேருந்து எடுக்கிறீங்க? தை மாசத்துல உத்தராயண காலம்னு சொல்லி எடுக்கிறீங்கல்ல, அப்போ வளர்ச்சியான காலம் எப்போ பிறக்குதுங்க? அப்போ ஒரு கீழே போயிட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கையை பிடிச்சி வாழ்க்கையில் நீ வளர்ந்து வரணுங்கிறதுக்காக உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசியில் ஒரு பாதமும் மீதி 3 பாதமும் மகர ராசியில் இருக்கிறதுனால தான் அந்த பஞ்சாயத்து பிரிஞ்ச பஞ்சாயத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு அந்த உத்திராட நட்சத்திரத்துக்கார கூட்டிகிட்டு போனால் அந்த காரியம் நடக்கும். ஏன்னா உத்திராட நட்சத்திரக்காரர்கிட்ட பொய் பேசுனா பிடிக்காது. ரொம்ப நேர்மையாக அவங்க கட்டன் டைமாக இருப்பாங்க. அதனால அந்த நட்சத்திரம் வந்து அங்கே போய் பஞ்சாயத்தை இவங்களுக்கும் அவங்களுக்கும் பேசாமல் சரியான நியாயத்தை பேசி பஞ்சாயத்தை முடிச்சு கொடுக்கும்.
ஏன் மூலம் பஞ்சாயத்துக்கார கூட்டு போனா பேசின பிரச்சனைகள் ஆகுங்கிறாங்க.
மூல நட்சத்திரக்கார பஞ்சாயத்தை கூட்டி போனீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. ராமருக்கு பிரச்சனை யாரு கூட போனா? அப்போ ஆஞ்சநேயர் கூட போனாங்க. மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயர் தானே, அவரை கூட்டிட்டு போனால் சண்டை கலகம் ஏற்படாது. என்னங்க?
பேசாம இருக்கு.
ஏன்னா கலகம் ஏற்படாது. ஏன்னா அவர் தைரியமானவர். ஒரு வீட்டில் ஒரு மூலம் இருந்தால் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தைரியமான மனிதர் நம்ம குடும்பத்தில் இருக்கிறான்னு அர்த்தம். ஐயா ஒன்று தெரியுமா உங்களுக்கு? மூல நட்சத்திரத்துக்காரு மாதிரி ஒரு குழந்தை வளர்த்தவே முடியாதுங்க ஐயா. இது உங்களுக்கு புரியலையல்ல? மூல நட்சத்திரக்காரு மாதிரி குழந்தை வளர்த்தவே முடியாது. யாராவது மூலம் இருக்காங்களா ஐயா? பெண்கள் பெண்கள். ஏன்னா மூல நட்சத்திரத்துக்கு ஆண் நாயா பெண் நாயா? பெண் நாய். இந்த பெண் நாய் குட்டி போட்டுருச்சுன்னா குட்டி தூக்க வர்றாங்கன்னு சொல்லி போட்டு கடிக்க வரும். கடிக்க வரும்போது எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா தடி எடுத்து குச்சி எடுத்து முடுக்கி விட்டுருவாங்க. இது என்ன பண்ணு தெரியுங்களா? இந்த இடத்துல நம்மளை துரத்துறாங்களேன்னு சொல்லி அது மட்டும் ஓடி போகாது. குட்டியெல்லாம் வாயில கவிட்டு போய் ஒரு இடத்துக்கு ரெண்டு இடம் மாற்றி அது அளவாக குழியை தோண்டி அது பால் கொடுக்குற மாதிரி சாயலை படுத்து அந்த குழந்தைகளை பூரா வளர்த்தி வாழும் பண்ணி அது சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் சாப்பிட்டு அந்த குட்டிகளை எல்லாம் சாப்பிட வச்சு அத்தனை குழந்தையும் காப்பாற்றி போடும். அதுதான் மூலம். எப்படி இதுல போய் ஆண் மூலம் அரசாலு பெண் மூலம் நெருமூலம்னு சொல்றது எங்கெங்கய்யா பொருந்தது? எத்தனை பேர்த்துடைய பெண்கள் வாழ்க்கை அந்த ஒரே ஒரு கதை சொல்லி நிறைய பேர் கல்யாணமே பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனால் மூல நட்சத்திரக்காரர்களாட்ட ஒரு குழந்தை வளர்த்துறதுக்கு அவங்களுக்கு யாருனாலே முடியாது. இந்த லாஜிக் சொல்லுங்க. பெண் நாய் அல்லவா?
அந்த பெண் நாய் அது திருவாதிரை ஆண் நாய், மூலம் வந்து பெண் நாய். அது பெண்ணோட அந்த பெண் நாயாக இருக்கிறனால எல்லாத்துக்கும் மாட்டுக்கும் கூட மடி 4. ஆனால் நாய்க்கு மடி எத்தனையோ கணக்கு தெரியாதது. அதனால தானே கணக்கு தெரியாமல் குட்டி போய்க்குது. அதனால மூல நட்சத்திரக்காரு அவங்கள ஆப்ரேஷன் பண்ணாமல் விட்டீங்கன்னா 16 குழந்தை பெற்றுருவாங்க. இதை விட உங்களுக்கு என்ன வேணும்? அப்போது மூல நட்சத்திரம் என்றைக்குமே பெண்கள் மட்டும் பெண் நாயாக இருக்கிறனால யாருமே பெண் நாயை மூல நட்சத்திரக்காரர் அடித்தால் அது தோஷம். அதுக்கு கால பைரவருக்கு விளக்கு போட்டு பூசணிக்காயில் தீபம் போட்டு கும்பிட சொல்லுங்க. பெண் நாயை அடிக்கக்கூடாது.
யாரு சார் அடிக்கிறாங்க?
அந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க பெண் நாயை அடி, அவங்க இனம் தானே ஐயா, அது அவங்க இனம் தானே.
பெண் நாயை அடிக்கக்கூடாது. ஓ,
அது மூலம் என்பது பெண் நாய். கால பைரவருக்கு விளக்கு போடும். நான் அடிக்கடி இந்த பாவங்கள் தீர்ப்பதற்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்கம்பாங்க. பாவங்கள் தீர்க்க நம் செய்த பாவங்கள் எல்லாம் தீர்க்கணும். தெரிஞ்சே செஞ்சுட்டோம் ஒரு பாவத்தை, அதுக்கு ஏதாவது கடவுள்கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்கணும், அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு வரும்போது ஒருத்தர் சொல்லிவிட்டார். நான் சொன்னேன், பாவங்கள் தீர்க்கணும்னா பாவக்காயில தீபம் போடுங்க. எப்படிங்க? பாவக்காயில தீபம், ரெண்டா பாவக்காயை வகுந்து அதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு திரிய நீளமாக வச்சு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி கால பைரவரை கொண்டு போய் பாவங்கள் எல்லாம் கால நிர்ணயம் பண்ணக்கூடியவர் கால பைரவர், அவருடைய இடத்துல போய் பாவக்காய் தீபம் போடுங்க, பாவங்கள் குறையும்.
எப்ப போடணும்னு கேட்கக்கூடாது சார்.
அம்மா கால பைரவருக்கு நீங்கள் கணக்கு வேண்டாம், அவ்வளோதான்.
தேய்பிறை அஷ்டமி.
தேய்புர அஷ்டமி ஒரு தடவை தான் வரும். பாவத்தை குறைக்கணும், நீங்கள் எப்போ வேணால் போடுங்க. இதில் நட்சத்திரம் எதுக்கு எடுக்கிறீங்க? பாவங்கள் தீர்க்க பாவக்காய் பரிகாரம்.
ஐயா, எத்தனை நாள் கணக்கு வைக்கணுங்களா?
என்னங்க ஐயா, என்ன சொல்றாருங்க ஐயா?
ஏன் பாவக்காய்? ஏன் பாவக்காய்? லாஜிக் கேக்குறாரு. பாவக்காய்க்கு என்ன லாஜிக்?
அப்படி கேட்கணும்.
அதுவே பாவம்.
பாவம்ங்கிறது வந்து எதுல வந்து சேர்ந்துச்சுங்க ஐயா? காயிலேயே வச்சு கத்திரிக்காய், அவங்க மூத்தவங்களா இருக்காங்க, வெண்டைக்காய், பூசணிக்காய், இவங்கெல்லாம் அக்காமார்களாக இருக்காங்க. என்னங்க எல்லாமே இருக்காங்க. அதில் எல்லாரும் முக்காவாசி அக்காவாக இருப்பாங்க, கரெக்டுங்களா? இதில் யாராவது ஒருத்தராவது பாவம்னு சொல்லி ஏதாவது உணவு சம்பந்தப்பட்டதில் வருதா? அப்போது பிராமணருக்கு ராமேஸ்வரத்தில் போய் காய்கறி கொண்டு போய் கொடுக்கும்போது 5 காய் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அதில் பாவத்தை தீர்க்கறதுக்கு பாவக்காய் வாங்கி கொண்டு போய் பச்சரிசியும் காய்கறியும் வேட்டி துண்டும் கொடுத்து என் பாவமெல்லாம் போகட்டுன்னு பாவக்காய் கொடுக்குறீங்களே, அதுலேயே தீபம் போட்டீங்கன்னா நல்லா போக போகுது.
ஐயா எத்தனை நாள் தீபம் போடணும்? எத்தனை நாள் போடணும்?
நீங்கள் எவ்வளோ பாவம் செஞ்சுக்கிறீங்களோ போடுங்க. எத்தனை நாள் நான் எப்படி சொல்கிறது? அவங்க பண்ணது எனக்கு எப்படி தெரியும்?
எவ்வளோ பாவம் செஞ்சுன்னு தெரியாதுல்ல.
அம்மா ஒரு 48 வாரம் வச்சுக்கோங்க, ஒரு வருஷம். ஏதோ வாரம் வாரம் போனீங்கன்னா காலபைரவர் பக்கத்தில் இருந்தால் போட வேண்டியதானே. அது ஏன் சார் காலபைரவருக்கு விளக்கு போடுறீங்க? அது கரெக்டாக சொன்னார் ஐயா. சனி பகவானுடைய ஆதிக்கம் காலத்தை நிர்ணயம் பண்ணக்கூடியவர் அவர், அதனால காலபைரவர். சார் உங்களுக்கு பாவக்காயோட ஓடு பார்த்துருக்கீங்களா? பாவக்காயோட தோல் பார்த்துருக்கீங்களா மேலே? அது எப்படிங்க ஐயா இருக்கும்? சொர சொரன்னு இருக்கும். யாராவது உருவத்தில் யாராவது ஒருத்தர் சொல்லுங்க.
முதல்ல சொல்கிறேன்.
யாருங்கம்மா சொன்னீங்க? ரொம்ப நன்றிங்கம்மா. முதல்ல தோல் மாதிரி இருக்கும். முதல்ல எத்தனை மடங்கு ஐயா? 10ஆம் மடம் என்னன்னு கர்மமா? அதனால சனியா? அதனால காலபைரவருக்கு பாவ தெய்வம் போடுங்கன்னு எடுத்தேன். எப்படி நாம் போயிட்டு இருக்கக்கூடிய பரிகாரங்கள் எல்லாம் இப்போ நீங்கள் எழுதி வைக்கிறீங்க, மக்களுக்கு நிறைய போக போகுது. இது உலகம் பூரா ஜோதிடர்கள் பார்க்க போகிறாங்க. யாருக்கும் மனசு புண்படுத்தாமல் எளிமையான parigaram ப்ளஸ் ஆதிகால parigaram. ஒரு பாவக்காய் வாங்கி விளக்கு போடுறதுக்கு ஒரு 10 ரூபா இருந்தால் போதும். 10 ரூபா parigaram தான் நான் சொல்லியிருக்கேன். அது பாமர மக்களுக்கும் பாவம் தீரும், வசதியானவங்களுக்கும் பாவம் தீரும். ஒரு 10,000 ரூபா செலவு பண்ணி பூஜை பண்ணுறதுக்கு அவங்க வட்டிக்கு வாங்கி அந்த 5 ரூபாய்க்கு வட்டி கட்ட முடியாமல் 2 வட்டி மீட்டர் வட்டி ஆகி இவங்களுக்கு தோஷமும் கழியாமல் இப்போ ஏற்கனவே அவர் கடனாளி, பத்தாவதுக்கு நாமளும் ஒரு பரிகாரத்தில் பணத்தை வச்சு எத்தனை பேர்த்துகளுக்கு அந்த பாவத்தை வாங்கி இந்த பாவத்தை தீர்த்து எங்கே போய் முடிக்கிறது? அதனால தான் வெறும் 10 ரூபா. இன்றைக்கி ஒருத்தர் தர்மம் கேட்டார், ஆதரவற்ற பாடி எடுத்து அடக்கம் பண்ண போயிருந்தேன். இன்றைக்கி இல்லை, கொஞ்ச நாளில். அவர் நேக்கா நல்லா டீசெண்டாக இருக்கார், ஆனால் அவருக்கு பிச்சை எடுக்கிற யோகம். ஒரு 7 ரூபா கிடைக்குங்களா அப்படின்னு கேட்குறாரு. நம்ம 7 ரூபா எங்கே வச்சுருப்போம்? அந்த 10 ரூபாய் கௌரவமாக கேட்குறாரு. 3 ரூபா நம்ம சில்லறை வைக்க மாட்டோம், பஸ்ஸு காசு இல்லைங்க, ஒரு 7 ரூபா கிடைக்குங்களான்னாரு. நான் நினச்சிட்டேன், என்னோட 7 7 தலைமுறை தீரப்போகுது, இந்த அனாதி பாடி எடுத்து அடக்கம் பண்ண போகிறேன், நீயே 7ன்ட்ட, ரைட்டு, 10 நான் கொடுத்தேன் என் கர்மா தீர்ந்துன்னு. 10ன்னா கர்மா. என்னங்க சைஸாக வந்து நின்னாரு. நாம 10 ரூபா தான் போடுவோம், நம்ம எங்கே 5 ரூபாய் 2 ரூபாய் வச்சுக்கிறோங்கன்னு இப்போ 2 ரூபாய் காயின் எங்கே வச்சு கொண்டு போகிறோம்? அவர் எப்படி பொழைக்கிறாருன்னு பாருங்க. ஒரு 7 ரூபா பஸ்ஸுக்கு வேணுங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? 3 ரூபா தானே எச்சு கம்மி, இந்தாங்க ஒரு 10 ரூபா கொடுப்போம். அவருடைய எண்ணம் நிறைவேறிடுச்சு, 10 ரூபா அவருக்கு கரெக்டாக போய் சேர்ந்துருச்சு. முதல்ல நீங்கள் அதை பார்க்கணும். ஆனால் நம்ம கர்மம் அவர்கிட்ட போயிருச்சு.
அதனால் எப்பவுமே 10 கொடுங்க, கர்ம போகும். 10 கொடுத்தீங்கன்னா கர்ம போகும். 10க்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. விரல் எத்தனைங்க ஐயா?
5
நான் அடிக்கடி என்ன சொல்லுவேன்னா, கடன் வந்து ரொம்ப தீராத கடன், என்னால் வாழ்க்கையிலேயே இருங்க எழுதாதீங்க, தீராத கடன். ஏன்னா எடுத்தோன்னுமே பேனாக்கு தான் போகிறாங்க, முடிக்கவே இல்லை நான். தீராத கடன் இருக்கிறவங்களுக்கு 6ஆம் இடம் தான் கடன். அவங்களுக்கு ஒரு சிவப்பு வேஷ்டி, வெத்தலை பாக்கு, தேங்காய் பழம், துவரம் பருப்பு, செவ்வாயின்னா கடன் எல்லாம் வச்சு செவ்வாயோட ஓரையில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 6 விரல் உள்ளவர் கொண்டு போய் தானம் கொடுத்துருவாங்க, கடன் தீர்ந்துரும். புரிஞ்ச உங்களுக்கு? எத்தனாம் இட கடன்?
6.
அப்போ 6 விரல் உள்ளவரும் யாசகம் வாங்கி சாப்பிட்றவரும் ஏதாவது கண்ணுக்கு தெரிகிறாருன்னா உங்களுக்கு கடன் தீரப்போகுதில்ல. அப்போ 6 விரல் உள்ள ஆதிக்கம் உள்ளவரை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா போய் முதலே ஒரு நாள் சொல்லி வச்சிருங்க, ஐயா எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை, உங்களால் தீர வேண்டியது இருக்குதுன்னு. 6 விரல் உள்ளவரை கொண்டு போய் தானம் கொடுத்துருவாங்க, பிரச்சனை முடிஞ்சது. அதுலேருந்து கடன் குறைய ஆரம்பிச்சிடும். என்னங்க ஐயா? ஐயா அதுக்கு 6 விரல் அவருக்கு லாபம் தானே, 5க்கு பதிலாக 6 அவர்கிட்ட இருக்குதல்ல, நம்ம அந்த லாபத்தை வாங்கிக்கலாமல்ல. என்னங்க ஐயா? அப்போ 6 விரல் உள்ளவர் தான் அந்த கடன். நான் அடிக்கடி ஒன்று சொல்லியிருப்பேன், நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்களான்னு தெரியல. கடன் தீர்றதுக்கு புல்லாங்குழலில் நாட்டு சர்க்கரை போட்டு மலையடிவாரத்தில் கொண்டு போய் இந்த கடன் இதோட நிவர்த்தி ஆகட்டுன்னு அதைய வந்து அந்த 6 ஓட்டை வானத்தை பார்த்து தெரிகிற மாதிரி புதைச்சி வச்சு 6 மண் விளக்கு ஏற்றி வச்சு 1 கிலோ கரும்பு சர்க்கரையை சுற்றி வர போட்டு வச்சுட்டு வந்துட்டீங்கன்னா கடன் அன்னையிலிருந்து அப்படியே குறைய ஆரம்பிச்சு. அது என்ன காரணங்க ஐயா? அது என்ன காரணங்க ஐயா? கடன் எத்தனை மடம்? புல்லாங்குழல் எத்தனை ஓட்டை? 6க்கு 6. ஒரு எறும்பு அப்படியே வருவார், ஆஹா இன்னைக்கு காலையில் எங்கேயோ போய் தேடி இறை எடுக்கலான்ட்டு இருந்தேன், இவ்வளவும் இருக்குது, அத்தனை சாதி சனத்தையும் நம்ம கூட்டிகிட்டு வந்துடலாம்னு சொல்லி அன்னைக்கு அன்னதானம் 1,00,000 எறும்புக்கு வந்துடுவாங்க. இத்தனை பேர்த்துக்கு நீங்கள் அன்னதானம் பண்ணிட்டீங்க. அது சாப்பிடும்போது நம்ம தான் வந்து நன்றி கெட்ட உலகத்தில் யாரையும் நினச்சி பார்க்காம வாழ்ந்துருவோம். ஆனால் எறும்பு அப்படி இல்லை, எல்லாத்தையும் ஒன்றா கூட்டிகிட்டு வந்து என்ன பிரச்சனைக்காக இந்த சர்க்கரையும் இந்த புல்லாங்குழலையும் வச்சுருக்காங்களோ அந்த பிரச்சனை தீருட்டுன்னு சொல்லி 1,00,000 எறும்பு சாப்பிட்டால் அந்த கடன் அன்னையோட நிவர்த்தி. அந்த அந்த புல்லாங்குழல் நாட்டு சக்கரை நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இது வந்து கடன் பரிகாரத்துக்கு. நீங்கள் நல்லா பாருங்கள், அந்த கடன் நிவர்த்தி ஆனால் உங்களுக்கு ஆனந்தமாக இருக்குமா? கடன் நிவர்த்தியான ஆனந்தமாக இருக்கும்.
நிம்மதியா.
மகிழ்ச்சியாக இருக்கும்.
எல்லாத்தோட வாழ்க்கையிலையுமே யார் பெத்த கடனோ முன்னோர்கள் அந்த காலத்தில் எது செஞ்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த கடனால தான் கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினார் இளைஞன் வேந்தன். அவர் அப்படி கலங்கியிருக்காரு வாழ்க்கையில், அதனால தானே அவ்வளவு பிரச்சனை.
அப்போது நீங்கள் பாருங்கள், காஞ்சி பெரியவா சொன்ன ஒரு parigaram, கடுமையான நோய் வயிற்றுக்குள்ளே இருந்தால், வயிறு வலிக்குது, உடம்பு வலிக்குது, எனக்கு தீராத நோய் வந்துருச்சு, என்னை விட்டு இந்த நோய் போக மாட்டேதுன்னா, பூசணிக்காய் இருக்குது இல்லைங்களா, இங்கே பரங்கிக்காயின்னு சொல்லுவாங்க, அரசாணிக்காய் இருக்குல்லங்க, சிவப்பு பூசணிக்காய் பார்த்துருப்பீங்கள்ல, அந்த பூசணிக்காயை செவ்வாய்க்கிழமைக்கு வீட்டில் 6 விளக்கு ஏற்றி வச்சு அந்த விளக்கை பார்த்து மடியில் கொண்டு போய் அந்த பூசணிக்காயை வச்சு, ஆண்டவனே இது யாருடைய வம்சாவளி நோயாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லா தோஷங்களும் என்னை விட்டு போகணும்னு சொல்லி மனசார அந்த பூசணிக்காயை மடியில் வச்சு பிரார்த்தனை பண்ணி அதை கொண்டு போய் கோயிலில் போய் யாரோ ஒருத்தருக்கு தானம் கொடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா அந்த நோயை கொண்டு போய் தெய்வத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்க, அந்த கர்மா அதோட போயிடும், நோய் குறைஞ்சிரும். எப்படி பூசணிக்காய்? இது காஞ்சி பெரியவா தான் இதை சொன்னார். இது சொல்லி 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருக்கேன், பூசணிக்காய் வந்து தானம் பண்ணுங்கன்னு. அந்த காலத்தில் புள்ளை ஒரு அடி பூசணிக்காய் ஒரு அடின்னு சொல்லுவாங்க பழமொழி. அது ஏன் அப்படின்னா, ஒரு கட்டை எடுத்து பூசணிக்காயை ஓங்கி 4 அடி அடிச்சிங்கன்னா ஒரு வாரம் கிரமிச்சு பார்த்தீங்கன்னா அந்த பூசணிக்காயை அறுத்து பார்த்தீங்கன்னா புள்ளையும் அப்படித்தான் அடிச்சிருப்போம் 4 அடி. அப்போ அந்த பூசணிக்காயை அறுத்து பார்த்தா அந்த 4 அடி அடித்த அடி உள்ள பூசணிக்காய் கந்தி கிடக்கும். இப்படித்தானே பிள்ளையோட உடம்பு உள்ள கந்தி கிடக்குன்னு அந்த காலத்தில் பிள்ளை ஒரு அடி பூசணிக்காய் ஒரு அடின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அப்போ பூசணிக்காய்க்கு அந்த நோய்க்கு மருந்தே பூசணிக்காய் தானம் பண்ணுறது தான்.